அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி, அதாவது நாளைக்கு ஆவணி மாதத்திற்குண்டான அமாவாசை திதி வருதுங்க. இந்த அமாவாசை திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 2 திங்கட்கிழமை காலை 6:33 அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:59 அப்படிங்கும்போது முடியுது. மாதம் மாதம் அமாவாசை திதி அப்படிங்கிறது வந்துட்டே தாங்க இருக்கும். ஒவ்வொரு அமாவாசை திதியுமே ரொம்பவும் விசேஷமானது தான், சிறப்பு வாய்ந்தது தான். அதுவும் இந்த ஆவணி அமாவாசை அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு உரிய ஒரு அமாவாசையாகவே கருதப்படுது. இது குறித்து தெளிவான விளக்கத்தோட ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டாச்சு. மேலும் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருளால் அமாவாசை என்று உங்களுடைய தலையை சுற்றி போட்டீங்க அப்படிங்கும்போது உங்களை பாடாப்படுத்திட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் வந்து நீங்கும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அந்த பொருள் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்கும் அது ஈஸியாக இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ அமாவாசை அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்தது. அதுவும் ஆவணி அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தாண்டி இந்த அமாவாசை திதியானது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்திருக்கு. இப்போ திங்கட்கிழமையில வரக்கூடிய எந்த விசேஷ நாட்களாக இருந்தாலும் தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. அது பிரதோஷமாகட்டும், அமாவாசையாகட்டும், பௌர்ணமி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் திங்கட்கிழமை நாளில் வந்துச்சு அப்படின்னாவே அது சிறப்பு வாய்ந்தது தான். மேலும் இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 2. கரெக்டாக செப்டம்பர் 2 அப்படிங்கும்போது இந்த திங்கட்கிழமை வரதும் விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் அமாவாசை திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரியதுன்னு சொல்லலாம். அதாவது நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள், கர்ம வினைகள் இதுகளுக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான் சொல்லுவோம். இப்போ அமாவாசை நாளில் நம்ம இந்த திதி கொடுக்கறது, தான தர்மங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் பார்வையில் படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. இது பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ் தேதியில் 17 அப்படின்னு வரும்போது 1 + 7 ஆட் பண்ணும்போது நமக்கு 8ன்னு வந்திருக்கு. எல்லாமே சேர்ந்து அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நாளில் நம்ம வீட்டில் நிறைய பணம் சேர்வதற்கும் தங்க ஆபரணங்கள் சேர்வதற்கும் உண்டான ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது நீங்கள் செஞ்சு பலனடைங்க.
ஏற்கனவே இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய சகோதரிகளுக்கு உடனடி பலன் கிடைச்சதா என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லாமல் இருந்துச்சுமா, இந்த பரிகாரம் செஞ்சு என்னால் 2 பவுன் அளவுக்கு செயின் வாங்கும் அளவுக்கு எங்களுக்கு வந்து வருமானம் வந்தது அப்படின்னு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேலும் அவங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்ததாகவும் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு பரிகாரத்தை இப்போ உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் செஞ்சே வந்து காட்டுறேன். பார்த்து இதன்படி வந்து செய்யுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை நாளில் நீங்கள் செய்யுங்க. காலையிலேருந்து இரவுக்குள்ளே எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இருந்தாலும் இந்த ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறத மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அது எந்த நேரத்தில் வருது அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். திங்கட்கிழமையில் நமக்கு ராகு காலம்ங்கிறது காலை 7:30லேருந்து 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது 10:30லேருந்து 12 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வருது. இந்த ரெண்டு நேரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி வந்து தேவைப்படுது. இது வந்து காட்டனாக இருக்கலாம், இல்லைன்னா பட்டு துணி, அதாவது வெல்வெட் கிளாத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இருக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் துணியில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதை வந்து நீங்கள் சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரமானது எனக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கணும், நல்ல ஒரு பொன் பொருள் ஆபரணம் சேரணும், பணம் சேரணும்னு மனதார வேண்டிக்கிட்டு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உக்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்து பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீரியட்ஸ் டைமில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். உங்கள் வீட்டில் கணவரோ இல்லை மாமியாரோ இல்லை உங்கள் குழந்தைங்க நீங்கள் சொல்கிறபடி அப்படியே செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேயோ சொல்லி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எந்த சூழ்நிலையிலையும் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று கூட இதே பரிகாரத்தை செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ தொடர்ந்து பரிகாரத்தை பார்க்கலாம். இப்போ மஞ்சள் நிற துணி வந்து விரித்து வச்சுக்கோங்க. அடுத்து இதனுடைய ஒரு ஓரத்தையே வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து இதில் நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள்னு பார்க்கும்போது கல்லுப்பு. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள்.
ம்.
மேலும் கல்லுப்பு கொண்டு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயம் அதில் நமக்கு பலன் கிடைக்கும், அதுவும் உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்துகிறத எடுத்துக்காதீங்க.
என்ன இப்படி மேலேருந்து எடுக்காம இப்படி சாஞ்சு போட்டானே.
புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு தனியாக கல்லுப்பு பேக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க.
சரி, பரவாயில்ல விடுங்க.
வைக்கும்போது நல்ல ஒரு அழுத்தம் கொடுத்து அதன் பிறகு இந்த துணியில் வந்து வைங்க.
வீடியோ போட்டேன்.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக குண்டுமணி அளவு ஏதாவது ஒரு தங்கப்பொருள் இருந்துச்சு, ஒரு திருகாணி இருந்தது, மூக்குத்தி இருந்தது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் வைங்க.
இது வைடா எடுக்குதா இல்லை நேராக தான் ஹைட்டு எப்படி எடுக்குதான்னு தெரியல.
ஒரு தோடுனுடைய ஒரு சின்ன டிராப்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு வைக்கலாம். அடுத்து வெள்ளியினால் ஆன ஏதாவது ஒரு பொருள், அது வந்து உங்கள் கொலுசுக்களினுடைய முத்துக்களாக இருக்கலாம், இல்லை வெள்ளியில் மோதிரமாக இருக்கலாம், கம்மலாக இருக்கலாம். ஏதாவது ஒன்று ஒரு குண்டுமணி அளவாவது வெள்ளியை வந்துட்டு நம்ம இதில் வைக்கணும்.
தங்க நாணயம் கையிலேயே அள்ளி.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் நாணயம்ங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகவே பார்க்கப்பட்டு வருது. மேலும் நமக்கு பணமும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால் கட்டாயம் வந்து ஒரு நாணயம் நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் இல்லாத பணவரவு பரிகாரமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பண அவசியத்திற்கு இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து ஒரு சிறு துண்டு வந்து நீங்கள் இந்த காயின் மேலே வந்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் இதில் மஞ்சள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் குங்குமம் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளவே தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து நல்ல ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. மூட்டை மாதிரி கட்டுவதற்கு நம்ம ஓரத்தில் கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா துணி, இந்த துணியவே வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லா வந்து டைட்டாக வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போயிட்டு சாமி முன்னாடி வச்சு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. முடிஞ்சால் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இதெல்லாமே காட்டுறது நல்லது. அந்த சமயத்தில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் இந்த மூட்டைக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு இந்த மூட்டையை நீங்கள் உங்களுடைய வீட்டினுடைய அந்த நிலைவாசல் கதவுக்கு வெளியில், அதாவது வெளியிலேருந்து நம்ம உள்ளே வரும்போது நிலைவாசல் படி வழியாக வரோம் இல்லையா, அங்கே அந்த நிலைவாசல் கதவுக்கு மேற்புறத்தில் சுவற்றில் பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் ஆணியை வந்து அடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் இந்த மூட்டையை வந்து நீங்கள் மாட்டி வச்சுருங்க. அப்படி வெளிப்புறத்தில் மாட்டுறதுக்கு எங்களுக்கு வசதிப்படாது, ஏதாவது பார்ப்பாங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உட்புறத்தில் இருக்கக்கூடிய நிலைவாசல் படியிலையும் கூட மாட்டி வைக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் வெள்ளி சாம்பிராணி தூபம் போடும் பழக்கம் இருக்கிறவங்க மறக்காமல் இந்த மூட்டைக்கும் வந்துட்டு அதெல்லாம் அவசியம் வந்து காட்டுங்க. அப்போ தான் இதனுடைய சக்தி வந்து அதிகரிச்சுட்டே இருக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இந்த மூட்டை அப்படியே இருக்கணும்ட்டு. இது வந்து அடுத்த மாதம் அமாவாசை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 1 ரூபாய் தங்கம் வெள்ளி இதை மூணையும் அப்படியே பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா காற்றுல வந்து கரைஞ்சு போயிருக்கும். இப்போ அந்த துணியை மட்டும் நீங்கள் மறுபடியும் நல்லா அலசிட்டு அடுத்த அமாவாசை என்று நீங்கள் இதே பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சில சகோதரிகளுக்கு முதல் முறை இந்த பரிகாரத்தை செய்யும் போதே தங்கம் வாங்குவதற்கான பாக்கியம் வந்து ஈஸியாகவே வந்து அமைஞ்சிரும். ஒரு சிலருக்கு கர்ம வினையின் காரணமாக 2 அமாவாசை அல்லது 3 அமாவாசை செய்யும் போது தான் வந்து பலன் கிடைக்கும். ஆனால் நான் சொன்ன முறைப்படியே நீங்கள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் பண வரவும் நல்ல ஒரு அதிகரிக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அதே சமயத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி வாங்குவதற்கான யோகம் அமைவதையும் வந்து நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா இதை செஞ்சு பலன் அடையாதவங்களே கிடையாது. கண்டிப்பாக வந்து இது நடந்தே தீரும். நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது எனக்கு மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.